வணக்கம் நண்பா. ஸோ வெயிட் அப்டேட் வந்து எப்பயோ ஒரு டைம் சொல்கிறேன்னு சொன்னேன். ஸோ இந்த வெயிட் குறைக்கிறதுல மட்டுமே சில தப்புகள் வந்து எல்லாருமே செய்வோம். அந்த தப்பு நானும் செஞ்சிட்டேன். ஸோ அது என்ன தப்புன்னு நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெயிட்டு குறைக்கும் போது இப்போ வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ வந்து குறைஞ்சிரும் ஈஸியாக. சரி குறைஞ்சிருச்சேன்னு சொல்லி டக்குன்னு ஆசைப்பட்டதை வந்து சாப்பிடக்கூடாது அதிகமாக. ஸோ சாப்பிட்டதுனால இன்னும் அது இருந்த வெயிட்டோட இன்னும் அதிகமாயிரும். ஸோ அந்த நிலமை தான் எனக்கும் வந்திருக்கு. ஸோ குறைக்கும் போது சரி டக்குன்னு குறைஞ்சிருச்சேன்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா ஆசையாக சாப்பிட்டனால மறுபடியும் அந்த வெயிட்டுக்கே, அதாவது இன்னும் கொஞ்சம் அதிகமாக போயிட்டேன். ஸோ அதனால தான் நண்பா நான் வெயிட்டு அந்த அப்டேட் நான் கொடுக்கல. ஸோ மறுபடியும் ஸ்க்ராட்ச்லேருந்தே மறுபடியும் வரேன். இது மாதிரி தான் எத்தனை வருஷமாக ஸ்க்ராட்ச்லேருந்தே வந்துட்டு இருக்கேன். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் சீரியஸாக பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து நீங்கள் வந்து வெயிட்டு குறைக்கும் போது இந்த வெயிட் ஸ்கேலு, ஸோ இது வந்து நல்லது தான், ஆனால் கெட்டதும் இருக்குது. ஏன்னா வெயிட் ஸ்கேலை வந்து இப்போ காலையில் நம்ம வந்து ஒரு வெயிட்டை பார்க்கும்போது குறைஞ்ச மாதிரி இருக்கும் எம்டி ஸ்டொமக்கில். நம்ம சரி நம்ம எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ வெயிட் ஸ்கேல் மட்டும் நன் பார்க்கும்போது நண்பா வாரத்தில் ஒரு நாள் அப்படி மட்டும் பாருங்கள், தினமும் பார்க்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு அப்போ வெயிட் வந்து அந்த மாறும், நம்ம உடம்புல அந்த வெயிட் ஃப்ளக்சுவேஷன் சொல்லுவாங்க, அது வந்து மாறிட்டே இருக்கும். அப்போ இன்றைக்கி ஒரு வெயிட் குறைஞ்ச மாதிரி இருக்கும், நாளைக்கு காலையில் பார்க்கும்போது கொஞ்சம் ஏறின மாதிரி இருக்கும். நமக்கு வந்து ஒரு டிப்ரெஷனில் போயிடுவோம், என்னடா நேற்றுலாம் கஷ்டப்பட்டு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி டக்குன்னு ஏறுற மாதிரி இருக்கும். அதனால் அது ஆனால் சீக்கிரம் குறைஞ்சிரும். ஆனால் நீங்கள் பார்க்கும்போது டிப்ரெஷன் ஆகி மறுபடியும் விட்ற மாதிரி சரி வெயிட்டை குறைக்க இப்படியே தான் சொல்லி நம்ம நினச்சிக்குவோம். அதனால் வெயிட் ஸ்கேலை வந்து மட்டும் ஒரு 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 வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் பாருங்கள், அதுதான் பெஸ்ட்டு. ஸோ எல்லாருமே பண்ணுறது தான், நானும் பண்ணுறது தான். ஸோ வெயிட்டை குறைக்கிற அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது அதிகமாக சாப்பிடாதீங்க. ஏன்னா இப்போ தான் குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது வெயிட்டு. ஸோ ஒரு அஞ்சாறு மாதம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்புறம் மனசுக்கு நாமளே வச்சுக்கலாம், அஞ்சாறு மாதம் கண்ட்ரோலாக இருடா, ஃபுல்லாக குறைச்சிரு, அப்புறமே நீ என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கோ. ஏன்னா நம்ம அடுத்து என்ன வேணாலும் சாப்பிட்டாலுமே ஒரு கிலோ ரெண்டு கிலோ மட்டும்தான் ஏறும். நம்ம எக்ஸசைஸ் பண்ணி மறுபடியும் குறைச்சிடலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு பத்து கிலோ இருபது கிலோ குறைக்கும் போது ஒரே டார்கெட்டாக குறைங்க, அப்போ தான் குறைக்க முடியும் வெயிட்டை. நானும் அந்த டார்கெட்டை ஆரம்பிக்கிறேன். ஸ்லீப்பு. ஸோ நான் உடம்பு குறையாமல் இருக்கிறதுக்கு ஸ்லீப்பும் கொஞ்சம் காரணம். ஏன்னா இப்போ கொஞ்ச நாளாக நான் போன வீடியோ சொல்லியிருப்பேன், அதுக்கு எடுத்ததுலேருந்து அப்புறமேட்டு கொஞ்ச நாளாக தூக்கம் இல்லை. ஏன்னா பத்து பதினோரு மணி ஆயிடுது, பன்னெண்டு மணி ஆயிடுது ஒரு நாளைக்கு. ஸோ உடம்புக்கு வந்து ரெஸ்ட்டு. நம்ம என்னத்தான் எக்ஸசைஸ் பண்ணி உடம்பு குறைச்சாலும் தூக்கம் கரெக்டாக இல்லைன்னா உடம்பு சரியாக அந்த மெக்கானிசம் ஆக்டிவேட் ஆகாது. அதனால் நான் சொல்கிற மாதிரி தூங்குங்க, தூங்குறது வந்து பெஸ்ட்டு. மொபைல் இந்த தூங்குற போது பத்து மணிக்கு நம்ம தூங்குறோம்னா அதுக்கு முன்னாடி வந்து ஃபோன் வந்து பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னா பார்க்க அது சொன்னாலும் பா பார்த்து தான் ஆகணும். ஏன்னா மற்ற நமக்கான பொழுதுபோக்கு. அது வந்து இந்த ஃபோன்லேயே இந்த அந்த ஐ ப்ரொடக்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. முதல்ல இந்த ப்ளூ ஸ்க்ரீன் சொல்லுவாங்க, அதை குறைச்சிருங்க. அந்த ஃபோன்லேயே அந்த ஆப்ஷன்ஸ் இப்போ எல்லா ஃபோன்லேயுமே வந்துடுது, அந்த ப்ளூ ஸ்க்ரீன் ஃபில்ட்ரு, அதை போட்டு ஃபோன் பாருங்கள். நைட்டு பத்து மணிக்கு மேலே அந்த ஃபோனே அந்த பிளாக்காக மாறுற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும், அது எல்லா ஃபோன்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை போட்டு யூஸ் பண்ணுங்கள். என்னதான் இருந்தாலும் ஃபோனை கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், நைட்டு யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நைட்டு வந்து நம்ம ஃபோன் பார்க்கும்போது அந்த வெளிச்சம் வந்து நம்ம கண்ணுக்குள்ளே போகும்போது நம்மளோட அந்த பிரெயின் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ சுறுசுறுப்பாயிடுவான். அதாவது தூங்கும் போது நம்ம பிரெயினும் ஸ்லோவாக இருந்தால் தான் நமக்கு தூக்கம் வரும். இப்போ நம்ம ஃபோன் பார்க்கும்போது அந்த லைட்லாம் போய் போய் நல்லா ஆக்டிவேட் ஆயிடுவான். காலையில் மாதிரி நினச்சிக்குவான், மறுபடியும் நைட் தூக்கம் வராது. ஸோ ஃபோனை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க, பெஸ்ட்டு. ஸோ நண்பா, வெயிட்டு குறைக்கும் போது எனக்கு தெரிஞ்ச சம் பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். என்னன்னா, வெயிட் ஸ்கேலை வந்து வாரத்தில் ஒரு நாள் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ செகண்ட் பாயிண்ட் வந்து வெயிட்டு குறைக்கும் போது டக்குன்னு ரெண்டு மூணு கிலோ குறைஞ்சிரும். இது குறையுது, ஈஸியாக குறையுதுன்னு சொல்லி கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றாதீங்க, மறுபடியும் அதுக்கு அதுக்கு அதிகமாக போயிடும். தேர்ட் பாயிண்ட் வந்து நல்லா தூங்குங்க. பாய்.